ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கிறோம் உங்கள் புண்ணியத்தில். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சரிங்க நண்பர்களே, இன்றைக்கி என்ன டாபிக் பேச போகிறோம்னா, சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்களா, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி தான் அதான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஒரு பாப்பா ஏஜ் அட்டன் பண்ண மாதிரி சொந்தக்கார பாப்பான்னு சொல்லி போட்டிருப்பேன்ல, அந்த பொண்ணுக்கு அப்பா இல்லை. சரி, சின்ன வயசுலேயே இறந்து போயிட்டாரு. அவங்க அம்மா வந்து என்னோடய சொந்த தாய் மாமா பொண்ணு தான். 15 வயசு இருக்கும் அப்பயே கட்டி கொடுத்துட்டாங்க. அப்போ நான் 11வதோ என்னமோ படிச்சுட்டு இருந்தேன். 15 வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்போ பையன் ஒன்று பொண்ணு ஒன்று இருக்குது. நல்லா தான் இருந்தாங்க, ரெண்டு பேருமே நல்லா சந்தோஷமாக தான் இருந்தாங்க. திடீர்னு அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு. ஹார்ட் அட்டாக் வந்து இப்போ அவர் இறந்து ஒரு 3 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். 3 வருஷம் இருக்கும். அதுலேருந்தே அது தனியாக தான் வாழ்ந்துட்டுருக்கு எங்கள் மாமா பொண்ணு. அப்புறம் ஊர்லேயே அவங்க வந்து எங்கள் அத்தை மாமா வந்து எங்கள் கூட வந்து இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அவங்களால வந்து இருக்க முடியல. அவங்களோட அண்ணா ஒய்ஃப் பொண்ணு இருக்குது, அது ரொம்ப டேஞ்சரான ஆள். எப்போ பார்த்தாலும் எதையாவது சொல்லிகிட்டே இருக்கும். அந்த பிள்ளைக்கு பயந்துக்கிட்டு, இதில் நான் என் புருஷன் வீட்டிலே இருக்கிறேன், அதுதான் எனக்கு சந்தோஷம், அவர் வாழ்ந்த வீட்லேயே நான் இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்துட்டு அந்த பிள்ளைங்க 2 பிள்ளைங்களையும் வளர்த்துட்டு அங்கேயே இருக்குது. எங்கள் அத்தை மாமா போய் பார்த்துட்டு போய் பார்த்துட்டு ஏதாவது வேணும்னா வாங்கி கொடுத்துட்டு வந்துடுறாங்க. அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா, சீர் எடுத்துகிட்டு போனாங்க. உள்ளே போயிட்டு சீரை வச்சுட்டு வச்சு திரும்பினோடனே எங்கள் அத்தை எங்கள் மாமா பொண்ணு அழுவா அழுகுது. இவ்வளோ இது வந்தப்போ எங்கள் வீட்டுக்கார் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தனியாக நம்ம நிற்கிறோமேன்னு சொல்லிட்டு எங்களெல்லாம் கட்டி பிடிச்சிட்டு அழுகுது. எனக்கே நான் அதனால தான் நிறைய நான் வீடியோவே என்னால் எடுக்க முடியல. அந்த சீர் கொண்டு உள்ளே போய் வச்சோடனே எல்லாத்தையும் கட்டி பிடிச்சிட்டு அழுகுது. பாருங்கள், நல்லது நடக்கிற இடத்துல எப்படி அழுது பாருங்கள். அப்புறம் எங்கள் அத்தை மாமா, நான் இருக்கிற வரையும் நான் உன்னை பார்த்துக்கிறேன், நீ ஏன் அழுகுற, விடு, நாங்கள் இருக்கிறோம் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதை தேத்தி கொண்டு வந்தாங்க. அதில் ஆனாலும் அன்றைக்கி அது ஒரு சந்தோஷமாகவே இல்லை, அது முகத்தில் சந்தோஷமாகவே இல்லை. ரொம்பவே அது ஒரு மாதிரி மனசு கஷ்டத்துலேயே தான் இருந்துச்சு. நாங்கள் தான் எல்லாம் பார்த்து பண்ணி முடிச்சுட்டு அந்த பொண்ணுக்கு என்னென்ன செய்யணுமோ செஞ்சுட்டு, அதனால் என்னால் வீடியோவே எடுக்க முடியல. செஞ்சு முடிச்சுட்டு சாப்பாடெல்லாம் அங்கே போனால் யாரும் சாப்பிட மாட்டாங்களாம். அதனால் எங்கள் மாமா வீட்டிலே இங்கேயே செஞ்சு எல்லாத்தையும் அங்கே கொண்டு போனாங்க. அதுக்கு தான் அங்கே செய்கிறதுக்கு யாருமே கிடையாது. அது ஒன்று தான், அது அவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க. குழந்தைங்கள வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால் எல்லாமே இங்கேயே செஞ்சு எல்லாமே எடுத்துகிட்டு போய் முடித்து சாப்பாடெல்லாம் இது பண்ணி எல்லாமே சாப்பிட்டு வண்டி ஏறி வந்துட்டோம் நாங்கள். சரிங்களா? சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது இதுக்காக தான். பாருங்கள், ஆனால் நல்ல டைப் எங்கள் அண்ணா, சூப்பர் டைப், நல்லா பேசுவார், எல்லாத்துக்குமே நல்ல குணமாக இருப்பார். எனக்கு அவங்க கல்யாணத்துலேருந்து எனக்கு நல்லா தெரியும், என்கிட்டலாம் நல்லா பேசுவார் அந்த அண்ணன். இப்போ நினச்சா கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சின்ன வயசுலேயே கட்டி கொடுத்து இன்றைக்கி வந்து அது என்ன வயசு, ஒரு 27 வயசுலேயே அவங்க ஒரு இறந்து போயிட்டார். ரெண்டு பிள்ளைங்க அதை வச்சு தான் வாழ்ந்துட்டுருக்கு. ஒரு அவங்க வீட்டில் வசதி வாய்ப்புகளும் இல்லை. நான் காட்டியிருப்பேன் அந்த வீடியோவில் பாருங்கள். ஒரு சின்ன ஒரு காலனி வீடு மட்டும்தான், காடு எதுவுமே கிடையாது. ஏதோ கூலி வேலைக்கு போயிட்டு அந்த ரெண்டு பிள்ளைங்களையும் காப்பாற்றிட்டு இருக்கு. ஏதாவது ஒன்று இருந்தால் கூட அதை வச்சு அது வாழ்ந்துருக்கும். இன்றைக்கி பார்க்கவே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாவம், இந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாது, சரிங்களா? சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ தான் எல்லாத்துக்குமே ஹார்ட் அட்டாக் வருது, யாருக்கு வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. சின்ன வயசில் இருக்கிற பிள்ளைங்க கல்யாணம் பண்ணாதீங்க, சரிங்களா? ஓகே நண்பர்களே, சரி, பாய் பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.